எதுவுமே சொல்ல முடியல. ஒரு நார்மல் ஹாரர் படமாக தான் இருக்கும். பட் இன்னும் நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்கள் தியேட்டருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் டைரக்டர் வந்து தியேட்டர் ட்ரைலரில் எதுவுமே காமிக்கல. ஸோ அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ப்ளஸ் நிறைய சர்ப்ரைசஸ் படத்தில் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து we are very happy Broadway சினிமாஸ்ல, அதுவும் வந்து சண்டே அன்னைக்கு எங்களோட படம் ஹவுஸ் மேட்ஸை ப்ரொமோட் பண்றதுக்கு நாங்க ஒரு குழுவா வந்திருக்கோம். முதல் சிறப்பான விஷயம்னா கோயம்புத்தூர். இதுல வந்து நம்ம தர்ஷன் படத்தோட ஹீரோ, அவர் வந்து is from Coonoor. So அவர் வந்து இந்த மண்ணின் மைந்தர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எங்களோட creative producer S P Sakthivel sir, அவரும் திருப்பூர் தான். ஸோ இந்த இடத்துல வந்து உங்க எல்லாரையும் சந்திச்சு, ப்ரெஸ்ஸை சந்திச்சு, பொதுமக்களை சந்திச்சு மீட் பண்ணி இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்றதுல முதல்ல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். படத்தை பத்தி டைரக்டர் ராஜவேல் அவர்கள் நிறைய பேசுவாரு. இன்னைக்கு படக்குழுவினர்ல வந்து நாங்க ஆக்டர்ஸா இத்தனை பேர் தான் வந்திருக்கோம். பட் ஒரு பெரிய குழு வேற இருக்கு. தீனா இருக்காரு, அப்துல்லி, நிறைய ஆக்டர்ஸ் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. And more about the film come first வந்து ஆக்டர்ஸ் பேசிட்டோம், அதுக்கப்புறம் டைரக்டர் பேசுவார். நீங்க காளி லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம். ரொம்ப பிடிச்ச ஊர். நான் கோயம்புத்தூர் இல்லைன்னு சொன்னாலும் நிறைய பேர் நம்ப போகிறதில்ல. அந்த அளவுக்கு எனக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் ரொம்ப நெருக்கமான மக்களோட ரொம்ப பிணைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி நடிச்சதுலேருந்து எனக்கு வந்து கோயம்புத்தூர்ன்ற ஒரு முத்திரையே இருக்குது. கிட்டத்தட்ட ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து house mates படத்துக்காக வந்து இங்கே பிராட்வே சினிமாஸ்க்கு வந்து ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கோம். ட்ரெய்லர் போட்டிருந்தோம், ஒரு சூப்பரான வரவேற்பு இருந்தது. இதே மாதிரி ஒன்றாந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது. அப்போவும் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்து இந்த house mates வந்து ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் கோயம்புத்தூர் வருவோம். இதுக்கெல்லாம் வெற்றி விழாவுக்கு அப்புறம் வந்து இந்த தேட்டர் சீட்டை அது அதன் மூலமாக திரும்பவும் வந்து கோயம்புத்தூர் மக்களை இதே பிராட்வே சினிமாஸ் வந்து சந்திப்போம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. house mates படம் வந்து நீங்கள் பார்த்த ட்ரெய்லர்லேருந்து ஒரு பத்து மடங்கு படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அது ட்ரெய்லரில் நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து மறைச்சு தான் வச்சிருந்தார் டேரக்டர் வச்சிருக்காரு. ஏன்னா நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது உள்ள. அதை வந்து இப்போ ரிவீல் பண்ணிட்டா அந்த ஸ்க்ரீனில் கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸு வராதுன்றதுக்காக அதை வந்து அதை மறைச்சி வச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புது ஜானரான ஒரு எல்லாரும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு என்கேஜான ஒரு படம் house mates. ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். அடுத்தபடி நம்ம தர்ஷன் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் கோயம்புத்தூர் ஒரு வெரி ஸ்பெஷலான ஊர், என்னோட செகண்ட் ஹோம்னு சொல்லலாம். நான் படித்தது எல்லாமே நான் இங்கே தான் படித்தேன். ஸோ இங்கே வந்து என்னோட படத்தை ப்ரொமோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
House mates ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபீல் குட் ஃபேண்டசி ஃபில்மாக இருக்கும் இருக்கும். அண்ட் நீங்கள் காளியண்ணா சொன்ன மாதிரி, டேரக்டர் சொன்ன மாதிரி, அந்த படம் வந்து ட்ரெய்லரில் வந்து லைக் எதுவுமே சொல்ல முடியல, ஒரு நார்மல் ஹாரர் படமாக தான் இருக்கும். பட் இன்னும் நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் தியேட்டருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் டேரக்டர் வந்து தியேட்டர் ட்ரெய்லரில் எதுவுமே காமிக்கல. ஸோ அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ப்ளஸ் நிறைய சர்ப்ரைசஸ் படத்தில் இருக்குது. ஸோ அதுவும் நான் நிறைய பேர் ஃபீல் பண்ணுங்கிறதுக்காக தான் டேரக்டர் ஃபுல்லாகவே படத்துலேயே இருக்கட்டும், வெளியில் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. And very happy to be here. Thank you so much Broadway Cinemas. So ரிலீஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக ப்ராட்வே சினிமாஸ் வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணி எல்லாத்தோட ஆடியன்ஸோட இன்ட்ராக்ஷன்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசலாம், படத்தை பற்றி நிறைய இன்ட்ராக்ட் பண்ணலாம். And thank you thank you so much. Director இது ஃபர்ஸ்ட் படம், அண்ட் எல்லாத்துக்குமே ப்ரொடியூசருக்கும் ஃபர்ஸ்ட் படம். ஸோ இது ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருக்குது இந்த ஹவுஸ் மேட்ஸுங்கிறது. And thank you so much Coimbatore people, please do support us. Thank you.
அதே மாதிரி இன்னைக்கு சண்டே, அதுவும் இவ்வளோ ஆடியன்ஸ் வந்து ஆஹ் படம் பார்க்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே பெரிய thanks. சினிமாவை வந்து கோயம்புத்தூர் மக்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதே மாதிரி எங்கள் படத்துக்கும் அந்த சப்போர்ட் தருவாங்க நம்புகிறேன். ஸோ அண்ணன் கேட்ட மாதிரி இது ஹாரர் காமெடி எல்லாமே இருக்குது. அதை தாண்டி நிறைய சர்ப்ரைஸ் உள்ள இருக்குது. அதை மட்டும் தான் இப்போ சொல்ல முடியும். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஹாரர் காமெடி இருக்கும், எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களும் உள்ள இருக்கு. ஸோ அதை நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக மறைச்சி வைக்கிறதுக்கு காரணமே அந்த எக்ஸைட்மெண்ட்டை நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக தான். அது ட்ரைலரில் ரிவீல் பண்ணி முன்னாடியே அதை உடைக்காம தேட்டரில் வந்து பார்க்கும்போது ஓ இப்படி ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்கா அப்படின்றதுக்காக தான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் படம் பார்த்து முடிக்கும் போது நம்ம வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும், உண்மையிலே இப்படிலாம் நடக்குமா, நடந்தால் எப்படி இருக்குன்ற ஒரு உணர்வை வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக ஒரு ஃபன்னியாக உங்களுக்கு கிடைக்கும். அட் the same time ஒரு நல்ல ஒரு படம் பார்த்து நீங்கள் வெளியே வரும்போது நல்ல ஒரு ஃபீல் குட் படம் பார்த்த ஒரு ஃபீலிங் இருக்கும். படத்துலேருந்து வெளியே வரதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோட வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும், அதுதான் எங்களோட ஆசை. இல்லை, தர்ஷன் சார் ரொம்ப என்னன்னா அவரு அவருக்கு வந்து ஒரு பாய் நெக்ஸ்ட் டோர் இமேஜ் இருக்கு அவருக்கு. ஸோ ஒரு ஒரு நம்ம வீட்டு பையன் அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து அவருக்கு எப்பயுமே இருக்கு. ஸோ அவரை சூஸ் பண்ணதுக்கு மெயின் காரணம் அதுதான். அவர்கிட்ட ஒரு இன்னசென்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம ஒரு சாதாரண ஒரு நம்ம வீட்டு பக்கத்தில் பார்க்குற ஒரு ஒரு கேரக்டர் மாதிரியே இருப்பார். ஸோ அதுக்காக தான் மெயின் அவரை சூஸ் பண்ணோம். ரொம்ப நல்லா நடிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி காளி அண்ணன், காளி அண்ணனை பற்றி தெரியும் உங்க எல்லாருக்கும். இப்போ வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் காளி வெங்கட் வேற செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அவரோட ஜேர்னியை. ஸோ அவ்வளோ பெரிய ஜேர்னி அது. ஒரு வெர்சடைல் ஆக்டர் அவரும். அவர் காமெடி ஆகட்டும், எமோஷன்ஸ் ஆகட்டும், எல்லா விதமான கேரக்டரும் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட். வினோதினி மேம், ஸோ அவங்களும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆர்டிஸ்ட். ஸோ இவங்களோட காம்பினேஷன் அஷா அவங்களும் புதுசு தான், தமிழில் ஃபர்ஸ்ட் படம் பண்ணியிருக்காங்க.
சீனியர் ஆர்டிஸ்ட்.
பட் துடரும், மலையாளம்ல துடரும், உன்னி உன்னி முகுந்தன் அசோசியேட்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க நாலு பேரோட அந்த பெர்ஃபார்மன்ஸ், கென்ட்ரிக், தீனா எல்லாம் அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் உங்களுக்கு. At the same time audience comedy ஆகட்டும், எமோஷன் ஆகட்டும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு உண்மையான கேரக்டர்ஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் வந்து அவங்களுக்கு நேச்சுரலாகவே கொடுத்துருவாங்க.
வணக்கம்.
ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் தாங்க. ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட். எனக்கு பெரிய ஆர்டிஸ்ட் சின்ன ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. நம்ம ரோல் என்ன சொல்கிறோம் அது பண்ணுறது தான். இன்னும் சொல்ல போனால் எனக்கு வந்து முன்னாடி ஒரு நடிக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும். நான் வந்து சிவா சாரோட படம் பண்ணும் போதெல்லாம் அங்கே வருவார். ஸோ அப்போ இருந்து பழகினால எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக நாங்கள் இருந்தோம். அது திரும்பி
அதான் இது வந்து அதான் வெறும் பேய் படமா இதை சுருக்கிட முடியாது. அதை தாண்டி உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. காரணம் வந்து என்னன்னா, இது வந்து ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டா சொல்ல, தமிழ்ல இந்த படம் வந்து ஒரு புது ஐடியா. தமிழுக்கு இந்த படம் ரொம்ப புதுசான ஐடியா. ஸோ மெயினாக நான் சூஸ் பண்ணதாகட்டும், ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டதாகட்டும், ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்ண ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே அந்த ஐடியா தான். தமிழ்ல இந்த கண்டென்ட் வந்து புதுசா இருக்கு அப்படின்றதுனால தான் சரி இதை பண்ணலான்னு நான் மட்டும் இல்லை எல்லாருமே முடிவு எடுத்தாங்க. ஸோ அது நிச்சயமா ஆடியன்ஸும் அந்த ஃபீல் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். ரொம்ப நல்ல விஷயம். நான் ஆக்சுவலாக என்னன்னா, கதைக்கு முக்கியத்துவம் இருக்கும் போது தான் நல்ல நல்ல கதைகள் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஏன்னா நம்ம ஒரு மாசாவும் கமர்ஷியலாகவும் அப்படி மட்டும் பண்ணிட்டு இருந்தா நல்ல கதைகள் வராது. ஸோ தொடர்ந்து நல்ல கதைகளுக்கு ஆதரவு மக்கள் கொடுக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பிச்சிச்சுன்றதுனால இன்னும் நிறைய என்ன மாதிரி வர யங் டைரக்டர்ஸ், ஆல்ரெடி இருக்க டைரக்டர்ஸ் எல்லாருமே கதையை ஃபோக்கஸ் பண்றாங்க. அந்த ஹீரோ தனியா, ஹீரோக்கு தனியா, வில்லன் தனியா அந்த மாதிரி இல்லாம கதையை ஃபோக்கஸ் பண்ணும்போது புது புது கதைக்களங்களும் புது புது படங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வரை இது வரைக்கும் வராத மாதிரியான படங்கள் வந்து தமிழ்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய நல்ல படங்கள் வரணுன்றது தான் என்னோட ஆசை. இல்லை அதான் சொன்னேன்ல, அவருக்கு அந்த ஒரு பாய் நெக்ஸ்ட் டோர் இமேஜ் இருக்கு அவருக்கு. ஸோ அது எல்லாருக்கும் அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது. ஒரு ஹீரோனா எங்கேயோ வெளியிலேருந்து வந்த மாதிரி இல்லாமல் நமக்குள்ளேருந்து வர ஒரு கேரக்டரா தேவை. ஏன்னா இந்த கதையில எல்லாருமே மிடில் கிளாஸ் மக்கள் தான். அது தர்ஷன் சார் ஆகட்டும், காளி அண்ணன் ஆகட்டும், வினோதினி மேம் ஆகட்டும், ஹர்ஷா ஆகட்டும், அவங்க ஃபேமிலியே ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் நம்மள மாதிரி ஒரு சராசரி மக்களாக தான் அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு ரொம்ப யதார்த்தமாக பொருந்தி போயிட்டாங்க எல்லாருமே. தர்ஷன் சார் ஆகட்டும், காளி அண்ணன் எல்லாருமே ரொம்ப யதார்த்தமாக பொருந்திட்டாங்க. ஸோ எனக்கு செகண்ட் தாட்டே வரல, இவங்களை வச்சு தான் இந்த படம் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு அந்த மைண்ட்ல இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் கரெக்டாக ஃபிட் ஆயிட்டாங்க. ரொம்ப அதிகமான சப்போர்ட். நான் ஆக்சுவலாக ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இவங்க ரெண்டு பேர் கேரக்டர் எனக்கு டிஃபால்ட்டாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நான் என் மைண்டில் நான் என்ன நினச்சேன்னா, இவங்க நிறைய படம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து நடிச்சிருக்காங்க. நான் நம்பி நான் எழுதி முடிச்சுட்டு போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்கிறாங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நடிச்சதே இல்லை இது வரைக்கும்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ரூட்டடாக இருக்காங்க. ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமான சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த இந்த கதையை அவ்வளோ நம்புனாங்க. இந்த கதையில இந்த கதையில அவங்களுக்கு அவ்வளோ ஸ்கோப், நடிக்கிறதுக்கான ஸ்கோப் இருக்கு, நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குன்றதை நம்பி இந்த கதைக்கு அவ்வளோ சப்போர்ட்டை போட்டாங்க. அது இவங்க ரெண்டு பேர் ஆகட்டும், எல்லா ஆர்டிஸ்டுமே அவ்வளோ சப்போர்ட் போட்டாங்க. ஸோ அதுக்கான ரிசல்ட்டை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கு. இப்போ எனக்கு மட்டும் இல்லாமல் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், ப்ரொடியூசர் ஆகட்டும், சிவகார்த்திகேயன் சார், எல்லாருக்குமே இந்த படம் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். ஸோ அதனால அவங்களோட உழைப்பு எல்லாமே ரொம்ப பெரிய ஒரு உழைப்பு. அதுக்கு நான் பெரிய நன்றி சொல்லுவேன் எல்லாருக்குமே.
ஆமாம், ஆ முண்டாஸ்பட்டிக்கு அப்புறம் இல்லை, நிறையா படம் நடிச்சுக்கிட்டே தான் வந்தோம். அதில் இப்போ இந்த படம் house mates வந்து ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நடுவில் கொஞ்ச நாளாக நமக்கு சரியான காமெடி கேரக்டர் வந்து அமையல, எல்லாமே சீரியஸான நோட்டில் இருக்கிற கேரக்டர் அது மாதிரி இருந்துச்சு. இந்த படம் அது எல்லாத்தையுமே கலந்து வேறு மாதிரி ஒன்று இருக்கும். ஒரு ஒரு நிறைய வேரியேஷன் கொடுக்குற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு இந்த படத்தில் கிடைச்சிருக்கு. எல்லா வகையான எமோஷனும் இருக்கிற மாதிரியான ஒரு படம் அது எனக்கு. அதில் காமெடி இன்னும் கொஞ்சம் நல்லாவே எலிவேட்டாக இருக்குது. இது வரைக்கும் இப்போ ஷோ பார்த்து எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அது நான் ஒன்றாம் தேதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சிரிக்க வச்சு நிறைய பேர் நம்ம அழகாக வச்சுட்டு நினச்சிட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா
அதெல்லாம் இதில் எல்லாமே கலந்துருக்கு பயங்கரமாக.
இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் சிவா நான் கேட்டார், இந்த மாதிரி படம் நான் பார்க்குறேன்னு சொல்றேன். கோயம்புத்தூர்ல இருக்கும்போது தான் கேட்டார், இந்த மாதிரி படம் நான் பார்க்குறேன். சென்னையில் ஃபுல்லாக டேரக்டர் கேட்டேன், நான் என்ன ஃபுல்லாக ஷோலாம் ரெடி பண்ணாங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவரோட ரைட்டிங், ஸ்க்ரீன் பிளே ரொம்ப பிடிச்சி போயிடும். ஸோ இந்த படம் வாங்குறதுக்கு மெயின் ரீசன் அவரோட ரைட்டிங் அண்ட் அவரோட ஸ்க்ரீன் பிளே தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். இப்போ தமிழ் சினிமால நிறைய ஹாரர் படம் வந்து, ஸோ அந்த ஹாரர் படங்களில் வந்து ஒரு ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்கு. அந்த பேட்டர்ன் இல்லாமல் இது ஒரு யூனிக்கான ஒரு பேட்டர்னாக இருக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் எஸ்கே ப்ரொடக்ஷன் இது ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அவங்களும் பண்ணுறாங்க. ப்ளஸ் ஏஜிஎஸ் சினிமாஸ் வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. நான் விடாமுயற்சி
துணிவு.
அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நான் ரெண்டு படம் பண்ணிருக்கேன். ஒன்று ஹவுஸ் வச்சு இன்னும் இன்னொரு படம் பண்ணியிருக்கேன். அது இந்த இயர் எண்ட் ஆகும்.
ஐயோ அப்படி இல்லைண்ணா, அவருக்கு ஆக்சுவலாக இந்த படம் பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கும். அவருக்கு மட்டும் இல்லை, எனக்காகட்டும், காளி காளி என்ன பெரிய ஆர்டிஸ்ட் தான், எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு புதிய ஒரு வேற ஒரு டைமென்ஷன் கிடைக்கும் இந்த படத்து மூலியமா. என்னன்னா ஒரு ஒரு பெரிய பிரேக்காக இந்த படம் எல்லாருக்குமே அமையும். அவர் ஆல்ரெடி ப்ரூவன் ஆர்டிஸ்ட் அவரு darshan சார் ஆகட்டும், ஏன்னா ஹீரோவா அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு, கனாலையும் ப்ரூவ் பண்ணிட்டாரு, தும்பால ப்ரூவ் பண்ணிட்டாரு, அப்புறம் துணிவுல நடிச்சிருக்காரு. அவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் எல்லாமே அவர் உண்மையிலேயே வந்து இந்த படம் நெக்ஸ்ட் ஸ்டெப் அவரை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்க ஒரு யங் ஆக்டர்ஸ் ஹீரோஸ் வராங்கல்ல, அதுல அவரும் தவிர்க்க முடியாத ஒரு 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 நல்ல பொசிஷன், ஒரு நம்பர் ஒன் பொசிஷன் போவார்னு நான் ஆசைப்படுறேன். இல்லைண்ணா அவர்கிட்ட சொல்லலை, அதான் சொன்ன மாதிரி படத்தை முடிச்சதுக்கப்புறம் படத்தை தான் வந்து அவர் பார்த்தாரு. ஸோ அவர் வந்து படம் பார்த்து அவர் படம் பிடிச்சி போய் தான் அவர் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக.
எனக்கு வந்து ஆக்சுவலாக சார் சொன்ன மாதிரி தான், அதாவது நம்ம ஹாரர் காமெடின்னு நம்ம சொல்றது ஜானர் வந்து அடைக்க முடியாது அந்த விஷயத்தை அந்த படத்தை. அண்ட் என்னன்னா, இந்த கதை கேட்கும்போது நம்ம எல்லாருமே இப்போ ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இது வந்து ஒரு ஃபன், என்டர்டெய்னிங், காமெடி, ஹாரர் விஷயம் இருக்கு, எல்லாமே தோணுது. ஆனா இதுல வந்து உண்மையாவே ஆடியன்ஸ் வெளியில வரும்போது அவங்க ஒரு பெரிய ஒரு கத்தார்சிஸா ஒரு அழுதுட்டு வர அந்த ஃபீல் இன்னி வரைக்கும் பார்த்த எல்லாருமே அதை ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய எமோஷனல் ஒரு விஷயமும் இருக்கு அந்த படத்துல. அதுவும் one of the surprises. So அதுதான் நான் வந்து கதை கேட்கும்போது நான் அப்படியே லாஃப்டர்ல வந்த கண்ணீர் வந்து அப்படியே நான் அழுதுட்டேன் ஆக்சுவலாக கடைசி அந்த மூமெண்ட். ஸோ அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு எப்பவுமே ஒரு படத்துக்கு வந்து ஒரு பிகினிங், மிடில் நல்லா இருந்தாலும் ஒரு எண்ட் அப்படிங்கிறது நல்ல ஒரு ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அப்படியே இது இருந்தால் அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும்ங்கிறதுல இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆடியன்ஸ் எழுந்து போகும்போது really remember it for very long time. So அதுக்கு தான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல படம். ப்ளீஸ் வந்து உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு தேவை.
சார், உங்களுக்கு ஒரு கதை சொல்லிட்டு
இல்லை சார், அவர் எனக்கு இல்லை அவர் எனக்கு ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸாக ஃப்ரெண்டு. அவர் நானும் அவரும் காலேஜ் மேட்ஸ். ஸோ அவர் நிறைய கதை சொல்லியிருக்காரு. எப்பயுமே கேட்டது கதை நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். அது வந்து ஒரு ப்ரொடியூசராக சொல்ல மாட்டார், ஒரு ஃப்ரெண்டுன்ற முறையில் இந்த கதை எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாரு. ஸோ இந்த கதை சொல்லும்போது நான் சொன்னேன் இது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்போ எனக்கு தெரியாது நான் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவேன்ட்டு. அப்புறம் அப்படியே நாங்கள் நிறைய ட்ரை பண்ணோம். நிறைய ட்ரை பண்ணும்போது ஓகே நாங்களே இதை ப்ரொடியூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ப்ரொடியூஸ் பண்ணேன். இதில் இவர் என் ஃப்ரெண்டு, டிஓபி எடிட்டர்லாம் அவருக்கு ஃப்ரெண்டு. ஸோ நாங்கள் எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸாக பண்ணதுனால அப்புறம் தர்ஷன் சார் உள்ளே வந்தார். அவருமே எங்களோட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் இருந்தார். ஸோ அதனால ஒரு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. ஒரு ரியலாக ஒரு ப்ரொடியூசர் ஒரு டேரக்டர் ஒரு செட்டப்பில் நாங்கள் என்றைக்குமே அதை ஃபீல் பண்ணதில்லை. ஸோ இப்படி தான் இது நடந்துச்சு. ஸோ நாங்கள் படம் எடுத்துட்டோம். படம் எடுக்கும்போது இது எல்லா எல்லாருக்குமான ஆடியன்ஸ், ஒரு கிட்ஸும் பார்க்கலாம், ஒரு வயசானவங்களும் பார்க்கலாம், எல்லாருக்குமா இதை என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு ஃபீலில் தான் அதை எடுத்திருந்தோம். அப்போ சிவகார்த்திகேயன் சார் வந்து பார்த்தாரு. வந்து பார்த்துட்டு அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவர் சூஸ் பண்ணுற கதைகள் வந்து எல்லாமே எல்லாரும் ஒரு கிட்ஸ் வயசானவங்க எல்லாருமே பார்க்குற மாதிரியான ஒரு கதை தான் அவர் சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்போ அவர் இதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு சூஸ் பண்ணாருன்னா நிச்சயமா இதுவும் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஹர்ஷா.
வாங்க வாங்க, பார்த்துக்கோங்க.
மாறி மாறி.
அச்சா, நீங்க பேசுங்க.
நீங்க பேசுங்க.
ஆமாம்மா, இல்ல, தமிழ்ல ஒரு டெபியூ. ரொம்ப நாளாவே தமிழ் ஒரு வேற ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு படம் படம் பண்ணும்போது நல்ல கான்டென்ட், நல்ல கேரக்டராக தான் டெபியூ பண்ணணும்னு ஆசை இருந்தது. ஸோ அப்படி ஒரு கேரக்டர் தான், அப்படி ஒரு ப்ராஜெக்ட் தான் house mates. ரொம்ப சந்தோஷம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. செட்லேயும் எல்லாருமே, ப்ரொடக்ஷன், டிரெக்டர், அவரோட க்ரூ எல்லாருமே நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு கொடுத்தது. ஆஹ் நான் அதை நான் நல்லா ஆஹ் அவர் கொடுத்த ரோலுக்கு நான் ஜஸ்டி ஜஸ்டிஸ் பண்ணுறேன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். எல்லாருக்கும் ரிலேட்டபிளான கேரக்டர்ஸான. I hope you like. Thank you.
அதானே அஹ் நான் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்லலை. உண்மையிலேயே தமிழில் வந்து இப்போ ரீசெண்டாக நீங்கள் சொன்ன மாதிரி புதுசாக புதுசாக வர கதைக்களங்களுக்கு மக்கள் ஆதரவு தர்றாங்க. புதுசாக ஏதாவது சொல்ல மாட்டாங்களா கதையில், சும்மா யூஸ்வல் கதையே சொல்லாமல் புதுசாக ஏதாவது கதையில் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் வந்து நிறைய ஆடியன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த எதிர்பார்ப்பை நிச்சயமாக இந்த படம் பூர்த்தி பண்ணும். அது வந்து வெறும் கண்டென்ட்டாக மட்டும் இல்லாமல் இதில் என்டர்டெய்னிங் ஃபேக்டர்ஸாக காமெடி, ஹாரர், ஃபேண்டசின்னு எல்லா விதமான என்டர்டெய்னிங் ஃபேக்டர்ஸும் இருக்குது. ப்ளஸ் எமோஷனலாகவும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நிறைய சர்ப்ரைசஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ தேட்டரில் வந்து பார்த்து உண்மையிலேயே நீங்கள் எக்ஸைட்டாக என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.